அஸ்வலா உள்ளத்தின் நிம்மதி வாழ்வின் நிம்மதி ஒட்டுமொத்த கவலைகளும் ஒரு சுஜூதில் நீக்கிவிடும் நிம்மதியை அல்லாஹ்

அவனுக்கு ஏற்படுத்துவோம் கோடிகள் இருக்கும் ஆனால் நெருக்கடி இருக்கும் நெருக்கடி இருக்கும் நெருக்கடியான வாழ்வை ஏற்படுத்துவோம் ஏன் என் நினைவில் தூரமானால் அவன் தூரமானால் தஃப்ஸீர் தஃப்ஸீர் கலையுடைய விரிவுரையாளர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள் சேர்ந்து அல்லாவின் நினைவு என்று அல்லாஹ் குரானிலே குறிப்பிடுவது அசாம் தொழுகையில் இருந்து தூரமானால் இந்த உலகம் நெருக்கடியாகும் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது தொழிலில் நிம்மதி இருக்காது கல்வியில் நிம்மதி இருக்காது எதை தொட்டாலும் சோதனையில் முடியும் தொழுகையை அவன் சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்றால் தொழுகையை தொழாமல் அவன் காலையில் விழித்தால் அந்த தினம் முழுவதும் அவனுக்கு சோதனை சோதனை தான் நல்ல நாள் இஸ்லாமில் கிடையாதா உண்டா இல்லையா கெட்ட நாள் நல்ல நாள் இஸ்லாம் இருக்கா கிடையாது ஆனால் இருக்கிறது ஒரு மனிதனுக்கு கெட்ட நாள் என்றால் எப்போது அவன் தொழவில்லையோ அதுதான் அல்லாவுடைய தூதர் சொல்லலாம் அழகி வசல் சொன்னார்கள் இரவில் தூங்கும் பொழுது சைத்தான் மூன்று முடிச்சுகளை போடுகிறான் எத்தனை முடிச்சுதா எத்தனை முடிச்சு மூன்று முடிச்சுகளை போடுகிறான் ஒவ்வொரு முடிச்சை போடும் பொழுதும் சொல்லுகிறான் இரவு தூரமானது இரவு தூரமானது தூங்கு நிம்மதியோடு உறங்கு என்று சொல்லுகிறான் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய சொல்ல சொன்னார்கள் எப்போது அவன் எழுந்து அல்லாஹுவை நினைவு கூறுகிறானோ அப்போது ஒரு முடிச்சு அவிழ்கிறது எப்போது ஒது செய்கிறானோ இரண்டாவது முடிச்சு அவிழ்கிறது எப்போது தொழுகிறானோ மூன்றாவது முடிச்சாக அவிழ்கிறது அப்போது அவன் ஆரோக்கியமானவனாக மகிழ்ச்சியுடையவனாக நிம்மதியுடையவனாக எழுந்திருக்கிறான் அந்த உள்ளத்தோடு எழுந்திருக்கிறான் ஆனால் மூன்று முடிச்சுக்களும் அவிழ்க்கப்படவில்லை என்றால் அசுத்தமான உள்ளத்தோடு கஸ்லான் சோம்பேறியாக அவன் எழுந்திருக்கிறான் அந்த மூன்று முடிச்சுக்களும் அவிழ்க்கப்பட்டு தொழுகையை அவன் நிறைவேற்றினால் அன்றைய தினம் முழுவதும் அவன் தொடக்கூடிய எல்லா காரியமும் வெற்றி தொழுகை தொழாமல் அவன் எழுந்திருந்தால் அன்றைய தினம் முழுவதும் நிரம்பி இருக்கும் மேலும் சொன்னார்கள் யார் ஒருவன் தொழுகையை தொழாமல் உறங்குகிறானோ அவனுடைய காதில் சிறுநீர் கழிக்கிறான் அல்லாவுடைய தூதருடைய வாக்கு உண்மை தொழுகையை தொழாமல் உறங்கிக் கொண்டிருப்பவர்களே உங்களுடைய காதில் ஒருவன் சிறுநீர் கழிக்கிறான் அவன் யார் அல்லாஹுவால் சபிக்கப்பட்டவன் தூதரால் சபிக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் அது மட்டுமல்ல அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இரண்டு தொழுகை முனாசிக்குகளுக்கு தான் சிரமம் நல்ல பதிஞ்சுக்கோங்க நல்ல உள்ளத்தில் அழுத்தி செய்யுங்க இந்த அதித இரண்டு தொழுகை சிரமம் அல் ஃபஜு ஐசா எதுவெல்லாம் எதுவெல்லாம் அல் ஐஷா நான் சொல்லுகிறேன் தொழுகையை தொழாவல் உங்களுடைய விழிப்பு இருந்தால் சூரியன் உதயமானதற்கு பிறகு நீங்கள் சஜினை தொழக்கூடிய வளர்க்க முடியவர் என்றால் அல்லா பாதுகாக்கட்டும் அல்லா பாதுகாக்கட்டும் நாம் முனாஃபி என்பதில் சந்தேகமே கிடையாது நீங்க முக்மின் நினைச்சுக்கோங்க அல்லது ஜமாத்து தலைவர் நினைச்சுக்கோங்க அல்லது ஒரு இயக்கத்துடைய தலைவர் நினைச்சுக்கோங்க அல்லது முஸ்லிம்களுடைய தலைவர் நினைச்சுக்கோங்க என்னுடைய ஈமான் எல்லாம் இன்று மௌத்தான சொத்தம் ஜன்னத்துல் பிரதோசுடைய உயர்ந்த இடம் என்றெல்லாம் கற்பனை செய்து கொள்ளுங்கள் ஆனால் பஜருடைய தொழுகை இல்லாமல் உங்களுடைய தினம் ஆரம்பமானால் நிஃபாக் இல்லாமல் நீங்கள் எழுந்திருக்கவில்லை அல்லாஹ் பாதுகாப்படாக பின்னால் வரக்கூடிய மக்கள் தொழுகையை பாலாக்குவார்கள் சொல்லவா ஐந்து நேர தொழுகையை ஒருவன் தொழுதாலும் அவன் நரகம் சொல்லுவான் ஐந்து நேர தொழுகையை தொழுதாலும் எங்கே சொல்லுவான் எங்கே சொல்லுவான் இவன் நரகன் செல்லுவான் யார் அவன் தொழுகையை வீணடிப்பான் அல்ல அவர்களை ஒன்று சேர்ப்பான் தொழுகையை பாழாக்குபவர்கள் சொன்னார்கள் தொழுகை அதனுடைய நேரத்தில் தொழாதவன் தொழுகையை கிடையாது நரகத்துக்கு போறவங்க அவங்களுக்கு நரகம் சக்கரண்டு நரகம் ஒதுக்கப்படுகிறது தொழுகையை தொழுபவனும் நரகம் சொல்லுவோன் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழவில்லை என்றால் குருவான் சொல்லுகிற தீர்ப்பு காலை ஏழு மணிக்கு உங்களுக்கு பதில் வருதுன்னா மதியம் ஆறு மணிக்கு உங்களுக்கு முகர் அசர்வு வருதுன்னா

உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நீக்கும் அதனால் தான் அல்லா கூறுகிறான் ஈமான் கொண்டவர்களை தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹுடத்திலே உதவி தேடுங்கள் அல்ல நோயில் அவரைப் படுகிறீர்களா எந்த மருத்துவரும் உங்களை ஏற்றுக்கொள்ள தயார் இல்லையா எல்லோரும் கைவிடுகிறார்களா

கடலில் பிரச்சனையா கோடி கோடி கடன் குவிந்து விட்டதா வெளியேறுவதற்கு வழி தெரியவில்லையா இஸ் இன்பி குழந்தை இல்லையா இஸ் வீட்டில் மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனையா இதை தீர்ப்பதற்கு வழி தெரியவில்லையா இஸ் இன்பி சொலோ நிறுவனத்தில் வேலையை வேலையை விட்டு உங்களை தூக்குகிறார்கள் வாழ்வாதாரம் என்ன ஆக போகிறது என்று தெரியவில்லை உங்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலையை விட சிறந்த உங்கள் வீட்டின் வாசலின் கதவை தட்டும் தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் தொழுகையில் சுஜூதில் அல்லாவிடத்திலே அதிகம் கேளுங்கள் எல்லா பிரச்சனைகளும் நீக்கப்படும் ஏன் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஒரு அடியான அல்லாவிடத்தில் நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலைமை அதில் அதிகப்படுத்துங்கள் அதிகப்படுத்து அல்லாஹுடைய தூதர் முகமது பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள் இன்னல்லாஹ அந்த பொறுமையாளர்களோடு தான் அல்லாஹ் இருக்கிறார் அல்லா உங்களோடு இருந்தால் உங்களிடத்தில் பொறுமை இருந்தால் அல்ல அதை நீக்க மாட்டானா அந்த கஷ்டத்தை நீக்குவதற்கு இருக்க தேவையான ரப்பே உங்களோடு இருந்தால் அந்த கஷ்டம் எங்கே போகும் அல்ல பாடங்களை படியுங்கள் நபி யாக்குலாம் தான் விரும்பக்கூடிய குழந்தை நபி யூசுப் சகோதரர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள் என்று கூறினால் வெளிப்படுத்தாத என்று சொன்னார்கள் ஆனால் அந்த சகோதரர்கள் திட்டம் தீட்டி சகோதரனை எப்படியாவது அழித்து தந்தையின் விருப்பத்தை நாங்கள் அடைய வேண்டும் என்பதற்காக திட்டம் தீட்டி நபர் யூசுஃபை கிணற்றில் வீசுகிறார்கள் கிணற்றில் ஒரு நபி அந்த வழியாக வந்த வியாபார கூட்டம் சென்று அங்கே சந்தையில் நபி யூசுஃபை விளை பேசுகிறார்கள் ஒரு அடிமையாக ஒரு அடிமை அடிமைத்தனத்தில் ஒரு நபி எஜமானருடைய வீட்டிற்கு சென்றால் அங்கே மனைவி எஜமானருடைய மனைவியின் மூலமாக மிகப்பெரிய சோதனை அதன் மூலமாக சிறைச்சாலை சிறைச்சாலையில் ஒரு நபி தந்தையும் மகனும் சுஹா அல்லா தந்தை என் மகனை நீங்கள் ஏதோ ஜமீல் அழகிய பொறுமையை கையாளுவேன் அல்லாஹ் நபி யூசுஃபை மறுபடியும் நபியாக்கூடத்தில் கொண்டு வந்து சேர்த்தான் இரண்டு முறை சொன்னார்கள் இதே வார்த்தையை வார்த்தையை தான் என்னுடைய தாயும் கூறினார்கள் யார் யார் ஆயிஷா எல்லா எவ்வளவு பெரிய சோதனை ஆயிஷா அவர்களுக்கு வந்து எல்லா தூதரின் மனைவி எல்லா விநேசத்துக்குரியவர்கள் எல்லா இந்த உலகத்தில் அருவறுக்கத்தக்க ஒரு பாவத்தோடு ஒரு நபியின் மனைவி இணைக்கப்படுகிறார்கள் ஒரு சித்தீக்கின் மகள் தூதர் அல்லாவுடைய வசனத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள் சஹாபாக்களில் சிலர் அந்த தவறை பற்றி பேச ஆரம்பிக்கிறார்கள் மக்களிடத்தில் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கட்டும் தூதரும் சகோபாக்களும் என்ன செய்வதென்று அந்த செய்தி போய் சேருகிறது கவலையில் அழுது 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 ஐஷா நெருக்கடியால் சூழ்கிறது பல நாட்களுக்கு பிறகு அவர்களை எல்லாவுடைய தூதர் சந்திக்க செல்கிறார்கள் அது உரை சலாமை தவிர வேறு பேச்சு கிடையாது தன் கணவர் தன்னோடு பேச மறுக்கிறார் மூமின்களிடத்தில் தன்னை பற்றிய தவறான செய்திகள் பரப்பப்படுகிறது எவ்வளவு பெரிய நெருக்கடி ஆயிஷா அப்படி எல்லாம் வேண்டாம் அல்லாவுடைய தூதர் சொல்லுகிறார்கள் ஆயிஷா அபுபக்கர் அவருடைய தாயார் மருகில் இருக்கிறார் அவருடைய மனைவி மருகில் இருக்கிறார்கள் ஆயிஷா அவருடைய தாயாரும் இருக்கிறார்கள் தந்தையும் தாயும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள் ஆயிஷா இப்படி இப்படி கேள்விப்பட்டேன் நீங்கள் செய்திருந்தால் மன்னிப்பை தேடுங்கள்

பதிலடையுங்கள் என்ன சொல்லுவது நான் என்ன சொல்லுவது நான் என்ற அவர்கள் இருவரும் திளைத்தில் இருக்கிறார்கள் எல்லா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள் எல்லாருடைய தூதரு இந்த செய்தி உங்களிடத்திலே வந்து சேர்ந்தது நீங்கள் இதை அல்லாவுடைய வசனத்தை எதிர்பார்த்து ஆனால் நானோ அல்லாஹுவை சாட்சியாக வைத்துக் கூறுகிறேன் நான் தூய்மையான பெண் இந்த உலகத்தில் எந்த குற்றமும் நான் செய்யவில்லை அடையாளத்தை தான் அந்த உதாரணத்தை தான் என்னுடைய வாழ்விலும் நான் எடுத்துக் கொள்கிறேன் இந்த சோதனையிலிருந்து நான் வெளியே வர வேண்டும் என்றால் ஒரே வழிதான் முஸ்தான் அழகிய பொறுமையை கையாளு கோபிடத்தில் இருந்த அந்த பொறுமை இவ்வளவு பெரிய இட்டு கட்டப்பட்ட செய்தியை சுமந்த ஆயுஷாரி எல்லாம் வழங்குகிறார் அவர்களிடத்தில் இருந்த அந்த பொறுமை ஏன் இடத்துல இல்லை ஜமீல் கூலியாக அவர்கள் நினைத்ததை விட நபி யூசுடைய அந்தஸ்தை உயர்த்தி அல்லாஹ் திருப்பி கொடுத்தார் நபி ஆயிஷா நபியுடைய மனைவிடைய அவர்களுடைய பொறுமையால் அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக உலகம் அழியும் வரையிலும் இருக்கக்கூடிய கொராடு அல்லாஹ் வசனங்களை இறக்கி நிரூபித்தான் நபியுடைய மனைவியாகிய ஐசாவனுடைய கற்புக்கு அல்லாஹ் சாட்சி கூறினான் அந்த பொறுமையால் நபி யூனூஸ் அதே சோதனையை சந்தித்தார் பொறுமையோடு இருந்தார் நபி நோ ஐம்பது ஆண்டு காலம் அழைப்பு பொறுமையோடு இருந்தார் முகமது சோதனைகள் மக்காவில் நபி சுஜோதில் முஷிரிக்குகள் மக்கத்து காசிர்கள் அந்த தூதரின் மேல் ஒட்டகத்தின் கழிவை வீசினார்கள் சுமையாரது அம்மா ஒரே குடும்பம் ஒரு பெண்ணுக்கு முன்னால் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் யாசிருடைய குடும்பத்தார்களே கொடுமையை கையாளுங்கள் நீங்கள் தங்கக்கூடிய நாளை வடுமையில் சொர்க்கம் அசபுர் அசபுர் என் ரப்பு எனக்கு கொடுத்தது இதில் நான் பொறுமையோடு இருப்பேன் என் ரப்பு இதை விட்டு என்னை நீக்கி என்னை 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 இதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான் என் ரப்பு எனக்கு வழிகாட்டுவான் அதுவரை பொறுமையை கையாளுவேன் பொறுமையோடு இருப்பேன் என்ன சோதனை வந்தாலும் சிரமம் வந்தாலும் சபுர் இன்னொல்லாக மா சாபிரீன்